காலி சேர்களுடன் பேசிய கனிமொழி இந்த தலைப்புல தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் திமுகவிற்கு எந்த இடத்திற்கும் கூட்டம் யாரும் வருவதே கிடையாது. குறிப்பாக காசு கொடுக்காமல் ஒரு கூட்டம் நடந்தாலோ இல்லை காசு கொடுத்து அந்த கூட்டம் நடந்தாலோ கடைசி வரை மக்கள் அமர்ந்து அவர்களது பேச்சை கேட்பதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிற பல காணொலிகள் இணையத்தில் வைரலாவதை நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த வகையில சமீபத்தில் குளச்சல்ல மீனவர் தின நிகழ்வுக்காக மீனவ மக்களை காக்க வந்த கனிமொழி அப்படி வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேடை அமைத்து பேசுவதற்காக காத்திருக்காங்க. அதே நேரம் நிறைய பணம் வாரி கொடுத்து அங்கே எல்லாரையுமே வர வச்சிருக்காங்க. அத்தனை சேர்களும் இருக்கையும் முழுசு ஆகிற அளவுக்கு அவங்க ஆளை எடுத்துட்டு வந்து இறங்கி இருந்தாலும் கூட முழுவதுமாக அனைவரும் பேசுவதற்குள் அவரவர்களுக்கு வேலை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த காசுக்கு இவ்வளோ நேரம் தான் உட்கார முடியுங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதில் என்ன நிகழ்வு அப்படின்னா, கடைசியாக பேச வர கனிமொழி அவர்களுடைய பேச்சை கேட்க அந்த மேடையில் இருக்கக்கூடிய ஆட்களை தவிர யாருமே இல்லை அப்படிங்கிறதா மிகப்பெரிய வருந்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. திமுகவுடைய நிலைமை நாளுக்கு நாள் மிகவும் மோசமாகி போகிறது. மக்கள் அவர்களுக்கு இப்படி இந்த கூட்டத்தில் எப்படி பதிலடி கொடுக்கிறார்களோ அதே போல இங்கு எப்படி பணம் வாங்கி இருந்தாலும் நமக்கு வேலை இருக்குன்னு போற மாதிரி பணம் வாங்கினாலும் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தால், அதுவும் குறிப்பாக இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த பக்கம் இருக்க மாவட்டங்கள்ல இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும் உங்களுடைய கனிம வளங்கள் எந்த அளவிற்கு கொள்ளை போகிறதுன்னு. அதை தடுக்க இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. அது மட்டும்தான் குரல் கொடுத்திருக்கிறது. இப்பொழுது வரைக்கும் உங்களுக்காக போராடி பல உயிர்களையும் இழந்திருக்குங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதனால அங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சிந்தித்து உங்களது வாக்குகளை செலுத்த வேண்டும். எப்படி திமுக இப்ப எப்படி தடம் தெரியாமல் போய்கிட்டு இருக்கிறதோ அதே போல இருபத்தி ஆறு தேர்தலிலும் அவர்களது ஆட்சிக்கு முடிவு கட்ட உங்களது வாக்குகளை சரிவர தேர்ந்தெடுத்து பதிவிடுங்கள்.